எழில் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. எழில் மட்டும் ரொம்ப சோகமாக வந்து இந்துமதியை நினச்சிட்டு ஃபீல் பண்ணி உட்காந்துருக்காங்க. அவங்க அம்மா வராங்க. என்னப்பா இது உனக்கே நியாயமாக இருக்கா? எதுக்காக அபி பிறந்த நாளுக்கு வரல? அவன் மனசு உடஞ்சி போயிட்டாப்பா. அம்மா இல்லைன்னு நினச்சி குழந்தைங்களை எப்படி தேத்த போகிறேன் தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் குழந்தைங்க கூட சொன்னால் புரிஞ்சுப்பாங்க போல இருக்கு. நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற. உன் கஷ்டம் எனக்கு புரியுது. அதுக்குன்னு நீ இப்படியே இருந்தனா எப்படிங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம எழிலுக்கு புரிய வைக்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. மூணு குழந்தைங்களும் டைனிங் டேபிளில் உட்காந்துருக்காங்க. சாலட்டு ரெண்டு மூணு பிரெட் வச்சுருக்காங்க. பாட்டி எப்போ பார்த்தாலும் இதே இது மனுஷன் திம்மானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சத்தம் போடுறாங்க. இதுதான் சத்தானதுன்னு உங்கள் அப்பா சொல்லியிருக்கா. எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி வச்சுருந்தா எப்படி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இதெல்லாம் வேணாம். உடனே வந்து எழில் வராங்க. ஐயோ அப்பா வந்துட்டாரா, இனிமேல் பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா சாண்ட்விச் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஆனால் அதில் சத்து இருக்காது, ஆனால் இந்த சாலட்டில் ரொம்ப அருமையாக இருக்கும், சரி நான் சாப்பிட்றேங்கிற மாதிரி அந்த இடத்துல சாப்பிட வந்து மல்லு கட்டுறாங்க. இருந்தாலும் குழந்தைங்க எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அபி எங்கம்மா? அவளுக்கு பசிக்கவே இல்லை. டிரைவர் இருக்காங்க. ராமையா நீங்கள் போய் கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லும்போது மாடி கொடுக்குன்னு போகிறாங்க. நம்ம அபி வந்து லிப்ஸ்டிக் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராமையா அண்ணன் வந்து கூப்பிட்றாங்க. அம்மா ஐயா வந்து சாப்பிட கூப்பிட்றாங்க. கொஞ்சமாவது மேனஸ் இருக்கா? கதவு தட்டிட்டு வரணும்னு தெரியுதா இல்லையா? இல்லைம்மா எனக்கு தெரியல, அதனால தான் வந்து திடீர்னு அர்ஜென்ட்டாக கூப்பிட்டு வர சொன்னாரா ஐயா, அதனால தான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது என்னால் வர முடியாது, எனக்கு பசியும் இல்லை ஒன்றும் இல்லை, பசிச்சா தானே சாப்பிட முடியும், உங்கள் எழில் ஐயாட்ட நீங்களே போய் சொல்லுங்கள், அதெல்லாம் சொல்ல முடியாது. அபி இப்போ வரப்போறியா இல்லையாங்கிற மாதிரி மேலே பேசுகிறது எல்லாம் கீழே கேட்டிருக்கு போல இருக்கு. அந்த இடத்துல நம்ம எழிலுக்கு சத்தம் போடுறாங்க. ஐயா கூப்பிட்றாங்க வாங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது கீழே கொடுக்குன்னு வராங்க. முதல்ல ராமண்ணன்ட்ட மன்னிப்பு கேளு, இல்லாட்டி பிரச்சனையாயிடும் பார்த்துக்க, பெரியவங்கள்ட்ட எப்படி தான் பேசுவியா? சாரி பரவாயில்ல பாப்பா, நீ தானே பேசுன, எனக்கு எந்த பிரச்சனையும் சொல்லி ராமையா மட்டுங்க அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் லிப்ஸ்டிக்லாம் வந்து போடக்கூடாதுன்னு சொல்லி டீச்சர் சொன்னாங்களே, தொட மரியாதையா, அதெல்லாம் முடியாது, நான் எதுக்கு தொடைக்கணும் அப்படின்னு நம்ம அபி வந்து கேட்குறாங்க. மரியாதையாக செய்கிறியா இல்லை நான் ஏதாவது பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டோன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சு ஃபுல்லாக தொடச்சிடுறாங்க. சாப்பிடு, எனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கவே இல்லை. ஒன்று அவங்க அம்மாவை பார்த்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இப்போ சாப்பிட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது பல்லால் கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் அபி கூட இருக்கிற குழந்தைங்களும் ஏதோ சாப்பிட முடியாமல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. குழந்தைங்களுக்கு இதே மாதிரி தான் ஃபுட்டு அவங்க அம்மா இந்துமதி வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா சாப்பாடு விஷயத்தில் வந்து ஸ்ட்ரிக்ட் அண்ட் ரைட்டாக வந்து இருக்காங்க நம்ம எழில. இருப்பினும் அதுக்குள்ளே முட்டை இது இதுன்னு அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு இண்டிவிஜுவலாக என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாம் அந்த பிளேட்டுக்குள்ளே வந்து ஒளிச்சு வச்சுருக்காங்க. என்ன சொல்லி குழந்தைங்க சாப்பிட வைக்கிறது ஒன்றும் புரியலையே. ஏய் குழந்தைங்களா சாப்பிட போகிறீங்களா இல்லையா? என் ஃப்ரெண்டு வீட்டிலலாம் பூரியெல்லாம் செய்கிறாங்கப்பா, பூரியெல்லாம் அன்ஹெல்த்தி, சாப்பிட்றதுக்கு சாப்பிடாமே இருக்கலாம், இதுதான் ஹெல்த்தி, சாப்பிடுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொன்னோன்னே உடனே சாப்பிட வந்து முயற்சி பண்ணுறாங்க. அம்மா எப்படிம்மா குழந்தைங்களா அப்படியே பண்ணை திருப்பி பார்த்து கடிச்சு சாப்பிட்டீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லா குழந்தைங்களும் அந்த மாதிரி சாப்பிட்றாங்க. சாக்லேட்டு ஒரு குழந்தைக்கு இருக்குது, இன்னொரு குழந்தைகிட்ட முட்டை, அது மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. இவ்வளோ சூப்பராக இருக்குமா சாப்பாடு. என்னது எப்போதும் வந்து முணுங்கு முணுத்துக்கிட்டே வந்து சாப்பிடுவாங்க. இப்போ என்ன எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க கம்ப்ளீட்டாக, வேறு எதுவும் உள்ளே கலந்து வச்சுட்டாலோ அப்படின்னு யோசிக்கும் போது, என்னங்க ஆஃபீஸ்க்கு டைம் ஆகிறப்ப குழந்தைங்களே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நான் சொன்னால் குழந்தைங்க கேட்பாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. சாப்பாடு பிடிச்சிருக்கா இல்லையா? சாப்பாடு ரொம்ப சூப்பர்மா, அப்பாவும் நீயும் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி அபிலேருந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம அபி வந்து கியூட்டாக அழகாக மனசில் நினச்சிக்கிட்டு அவங்க அம்மா ஃபோட்டோவை பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. எழிலும் சாப்பிடாம போயிட்டாங்க. நாலு குழந்தைங்களும் சாப்பிடாம போகிறாங்க. சுடருக்கும் அவங்க மாமாவுக்கும் கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லி வீட்டில் எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. மணமேடைக்கு வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சுடர் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கம்பீரமாக கெத்தாக வந்து உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல மூர்த்த புடவை வந்து கட்டிட்டு வாங்கன்னு சொல்லி எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சதுக்கப்புறம் மூர்த்த புடவை வந்து ஐயர் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி கட்டுறதுக்காக போகிறப்ப அவங்க அப்பா வந்துடுறாங்க. என்னம்மா அது, நான் தான் உன்னை ஓடி போக சொன்னேன்ல, என்னப்பா நைட்டோட நைட்டாக வந்து ஓடி போகிறது என் ஸ்டைல் இல்லைப்பா, முன் வாசல் வழியாக கெத்தா இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போயிடுவேன். எப்படிம்மா உன் மாமங்காரன் தான் மொரட்டு பையனாச்சே, அவங்ககிட்டேருந்து எப்படி உன்னால் எஸ்கேப் ஆக முடியும்? என்னால் முடியும்ப்பா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னனால ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன பிரச்சனைன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது தான் அவங்க மாமாவை வந்து காட்டுறாங்க. ஏதோ ஒரு மோட்டர் ரூம் மாதிரி இருக்குது, வயல்வெளிக்கு யூஸ் பண்ணுற மோட்டர் ரூமு. அதில் வந்து அரிசி இதெல்லாம் ஏதோ சாக்கு சாக்காக எடுத்து வச்சுருக்காங்க. பக்கத்தில் வந்து அவங்க மாமாவையும் வந்து கட்டி போட்டு வச்சுட்டாங்க போல இருக்குது நம்ம சுடர். இதனால தான் வந்து சூப்பராக கெத்தாக வந்து இருக்காங்க. அம்மாடி சூப்பர்மா, பட்டையை கிளப்பிட்ட அப்படின்னு சொல்லும்போது அவங்க கண் முழிக்கிறாங்க. ஃப்ரண்ட்லேயே வந்து கட்டி போட்டிருக்காங்க. பின்பக்கமாக வச்சு கட்டி போட்டிருந்தா அவரால் அவுக்க முடியாது. பல்ல வச்சு டக்கு டக்குன்னு வந்து ஃப்ரண்ட் கட்டை வந்து அவுத்துறாங்க. கையை லூஸ் பண்ணோன்னா காலையும் வந்து லூஸ் பண்ணிடுறாங்க. வெளியில் வந்து கதவை வந்து தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. கதவு வந்து தாப்பா போட்டிருக்கு. சைடில் வந்து ஒரு ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டை வழியாக தாப்பா வந்து தள்ளலான்னு பார்த்தா கை வந்து எட்ட மாட்டேங்குது. ஏடா அது சத்திய சோதனை. அவர் மட்டும் கடுப்பாய் தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து சுடர் வந்து ஏய் மாப்பிள்ளையை காணும்னு சொல்லி நீயா பேச்ச ஆரம்பி நான் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டே இருக்குமே சொல்லி வச்சனால மாப்பிள்ளையை வந்து கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கிறப்ப ரூம்குள்ளே மாப்பிள்ளையை காணும்னு சொல்லி லெட்டர் எழுத எழுதி வச்சுட்டு ஏதோ கொடுத்துட்டு போயிருக்காருன்னு ஒருத்தவங்க வாசிச்சு காட்டுறாங்க. இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லைக்கா, எத்தனையோ வாட்டி நான் சொல்லி பார்த்தேன், நீ தான் கேட்க மாட்டேன்னு. அச்சச்சோ, என்னை ஏன் மாமா வந்து இப்படி அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துறாங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமி குதிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சுடரு என்ன நினச்சிட்டு இருக்க, மரியாதையாக இங்கே உட்காந்து, இனிமேட்டில் என்னால் உட்காரலாம் முடியாது, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை. அவர் மட்டும்தான் விருப்பம் இல்லைன்னு சொல்லுவாரா? எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா இல்லையா? ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடந்திருக்கு அப்படின்னு அவங்க அக்கா வந்து பேசுகிறாங்க. மாப்பிள்ளையோட அக்கா, என்னக்கா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. இந்த பொண்ணு வந்து ஏழ்மைப்பட்ட பொண்ணு, எப்படா வந்து உன் தம்பி கல்யாணம் பண்ணிக்கிறான்னு பார்த்தேன், அவன் வேற கை நிறைய நிறைய வேற சம்பாதிக்கிறான். அப்படி இருக்கும்போது சுடர் மேலே ஆசை வச்சு கல்யாணம் பண்ணுறான்னு நினச்சா அவன் ஓடி போயிட்டானா, என்ன சொல்கிறேனே தெரியலையேங்கிற மாதிரி அங்கே இருக்கவங்களாம் சத்தம் போட்டு பேசுகிறாங்க. என் தம்பியெல்லாம் அப்படிப்பட்ட பையன் கிடையாது, போங்க, என்னால் இந்த கல்யாணத்துக்கு சம்மந்தம் சொல்ல முடியாது, எனக்கு அவமரியாதை ஆயிடுச்சுன்னு சொல்லி மாலையெல்லாம் விட்டு எறிகிறாங்க.